ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Pothysல சுடிதார் மெட்டீரியல் பார்க்கலாமா? இது பாருங்கள், சுடிதார் மெட்டீரியல்லாம் நிறைய வந்திருக்குமா, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நல்லா இருந்துச்சுமா. நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. நிறைய உங்களுக்கு டிசைனும் நிறைய வந்திருக்கு. ரேட்டும் பரவாயில்லம்மா. எல்லாம் ஆஃபர் போக உங்களுக்கு கம்மியாக தாம்மா இருக்குது. இதெல்லாமே வந்து ஸ்மூத்தாக இருக்குமா கிளாத்து. நல்லா டெய்லி வேர்க்கு நல்லா போட்டுக்கலாமா. பிள்ளைங்க காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது இந்த மாதிரி வாங்கி ஒரு நாலஞ்சு நம்ம தச்சு கொடுத்துட்டோன்னா அந்த வருஷத்துக்கே அது வச்சுக்கலாமா. அவ்வளோ நல்லா இருக்குமா கிளாத்து. இதில் பாருங்கள், அதில் நடுவில் வந்து கொஞ்சம் ஜம்கி வச்ச மாதிரி இருக்குது மாடலு. பார்ட்ரு வந்திருக்கு. பதினஞ்சு பர்சன்ட் தள்ளுபடி, எட்நூற்றி ஐம்பதுமா. அது எட்நூற்றி ஐம்பதுக்கு பாருங்கள், அப்படியே செட்டு ஷாலு ஃபேண்ட்டு சுடிதாரு அந்த துணிமா அப்படியே செட்டாக உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது. அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டு. அதாவது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட் இருக்குமா. இது பாருங்கம்மா, இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அந்த கீழே அந்த பார்ட்ரு வந்திருக்கிறது மேலே டாப்புக்கு, அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த மாடலு. அது எல்லாமே செட்டு தாம்மா. இதெல்லாமே இதெல்லாமே உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் தள்ளுபடியில் வருதுமா. இந்த மாடல் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது குட்டி குட்டி பூ போட்டு அந்த பார்ட்ரு வந்திருக்கிறது நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குமா. இதெல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குமா கிளாத்து. நல்லா தச்சு போட்டோன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லா உழைக்கும் நல்லா கிளாத்து, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது. அதாவது அறநூற்றி இருபத்தஞ்சி, இதெல்லாம் இருபது பர்சன்ட்மா. இது இருபது பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. இருபது பதினஞ்சு, அப்புறம் buy one get one, அப்புறம் மூணு பீஸு இந்த மாதிரி போட்டிருக்காங்கம்மா. நிறைய Pothysல செட்டு செட்டாக ஆஃபர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஸ்மூத் கிளாத்துமா. இது பாருங்கள், இது காட்டன். இது கொஞ்சம் காட்டன்லேயும் இந்த மாதிரி கேட்லாக் மாடல் மாதிரி வச்சுருந்தாங்க. மேலேயே அந்த பிக்சர்லேயே நமக்கு அது எப்படி இருக்கும்ன்ட்டு தெரிஞ்சிருது நமக்கு. இதுவும் எல்லாமே செட்டு தாம்மா. இது இந்த ப்ளூ கலர்லாம் நல்லா இருந்துச்சுமா. இது பாருங்கம்மா, அறநூற்றி எண்பத்தி அஞ்சுமா. அதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர்மா. காட்டன் நல்லா இருக்குமா இது. அது பாருங்கள், பக்கத்துலேயே போட்டிருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரு. இந்த செட்டு எல்லாமே உங்களுக்கு அறநூற்றி எண்பத்தஞ்சு, அதுலேருந்து இருபது பர்சன்ட்டு உங்களுக்கு தள்ளுபடி ரேட்டுமா.
ஃபேண்ட் அந்த இது பாருங்கள், ஃபேண்ட்டு க பாருங்கள், அதிலே குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்க. அதிலே ஷால் பாருங்கள் தனியாக வச்சுருக்காங்க. எல்லாமே அப்படியே செட்டாக வச்சுருக்காங்கம்மா. இதெல்லாம் இந்த கேட்லாக் மாடல் மாதிரி இருக்குது. இதில் நிறைய டிசைன் இருக்குமா. சரி, ஒன்று ஒண்டி எடுத்து நான் உங்களுக்கு டேபிள் மேலே போட்டு காமிச்சேன். இதில் நிறைய இருக்குமா, நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குமா. பாருங்கள், இது எல்லாமே அந்த மாதிரி உள்ளது தாம்மா. எல்லாமே கேட்லாக் மாடல் தான். கலரும் டிசைனும் பாருங்கள். காட்டன் பிடிக்கிறவங்களுக்கு காட்டன் எடுத்துக்கலாம்மா. காலேஜுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து இது கொஞ்சம் அது கொஞ்சம் எடுத்து போட்டால் நல்லா இருக்கும்மா. பாருங்கள், பச்சை கலர் பாருங்கள், அந்த பச்சையில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது ஒரு ஷால் வந்து சிந்தட்டிக்கில் கொடுத்துருக்காங்கம்மா. ஃபேண்ட்டும் டாப்பும் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, த்ரீ பீஸ் காம்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சுக்கு மூணு செட்டுமா. இது எல்லாம் மெட்டீரியல் தாம்மா. இங்கே பாருங்கம்மா, ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சுக்கு மூணு செட்டுமா. அது மூணு பீஸ் எடுத்துக்கலாம். நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம்மா. அது அது கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருக்குமா. எல்லாம் பாருங்கள், அப்படியே செட்டு உள்ளே வச்சுருக்காங்க. ஃபேண்ட்டு, ஷாலு, டாப்பு மூணும் செட்டாக வச்சுருக்காங்க. கிளாத்துமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. உங்களுக்கு வந்து தனி பீஸாக வாங்கணுன்னா ஒரு ஐநூறுரூபா வருதுன்னு நினைக்கிறேம்மா செட்டு. நல்லா இருக்குமா இதுவும் டிசைனு. ப்ளூலாம் பாருங்கள், இந்த நடுவில் ஒண்டி ஒரு ஏதோ கிளிட்டர் வச்ச மாதிரி இருக்குது, கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் எம்ப்ராய்டிங் வந்த மாதிரி இருக்குது. எல்லாமே கலந்துதாம்மா இருக்குது. நம்ம நமக்கு எது வேணுமோ நம்ம பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்மா. இந்த ப்ளூ, இந்த க்ரீன் பாருங்கள், அந்த க்ரீன்லேயும் ஃபுல்லாகவே இது வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சுமா. எல்லாமே காம்போ, த்ரீ பீஸ் காம்போன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல வச்சுருக்காங்கம்மா. நிறைய வச்சுருந்தாங்கம்மா. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாடல்லையும் இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு சுடிதார் பீஸ்லாம். சில பிள்ளைங்களுக்கு காட்டன் தான் பிடிக்கும், சிந்தட்டிக் பிடிக்காது. சில பிள்ளைங்களுக்கு சிந்தட்டிக் பிடிக்கும், காட்டன் பிடிக்காது. ஆனால் இப்போ இந்த வாட்டி எல்லாமே போட்டிருக்காங்கம்மா ஆடி ஆஃபரு. போத்தீஸில் வந்து அவ்வளோ கும்பல், அவ்வளோ டிசைன்ஸ் வந்திருக்கிறதுனால நிறைய கும்பல்மா. நமக்கு போத்தீஸில் வந்து டிசைன்ஸும் கலர்ஸும் ஜாஸ்தி இருக்கும்மா. அதனாலேயே நமக்கு வந்து நிறைய கும்பல் வந்து உங்களுக்கு அங்கே வராங்க. பாருங்கம்மா, கலர் காம்பினேஷனுமே எல்லாமே நல்லா இருந்துச்சுமா.
நிறைய வச்சுருக்காங்க. அதனால் சரி உங்களுக்கு மேலோட்டமாக கொஞ்சம் காட்டுவோம் அப்படின்னு தாம்மா காமிச்சிட்ருக்கேன். சுடிதார் இது ஏற்கனவே ஒன்று வந்து போட்டிருக்கேம்மா நான், அதையும் நீங்கள் பாருங்கள். ரெடிமேடில் போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். மெட்டீரியலும் இது பாருங்கள். அந்த க்ரீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அந்த சென்டர் வண்டி கொஞ்சம் டிசைன் வருதுமா, அவ்வளோதான். அந்த பிளாக் நேவி ப்ளூமா, அது நல்லா நேவி ப்ளூவில் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஆனந்த ப்ளூவில் பாருங்கள், த்ரெட் ஒர்க் வச்சு உங்களுக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூலாம் பாருங்கம்மா, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த செட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.